நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவில் இடத்தின் மதிப்பில் ஒரு கடை மற்றும் 2 வீடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இது ரோடு பேஸில் வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. இது பழைய வீடுங்கிறதுனால இடத்திற்கு மட்டுமே மதிப்பு போட்டிருக்கிறாங்க. ஆனால் வீடு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. தற்போதைக்கு 15,000 வாடகை வந்துட்டுருக்குங்க. மொத்தமாக 4.5 சென்ட் இருக்குது. டாக்குமெண்ட்ஸ் ஃபுல்லாக கிளியராக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வீடு திருப்பூர் மாவட்டமில் லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த வீட்டினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்குற, ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடு எக்ஸாக்டாக திருப்பூர் மாவட்டமில் அவினாசியில் அவினாசி டு சேவூர் ரோட்டில் இருக்கக்கூடிய தாலுக்கா ஆஃபீஸ் பஸ் ஸ்டாப்பில் இருந்து 200 மீட்டர் தொலைவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க இது. இந்த வீட்டில் இருந்து வெறும் 5 மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் கோயம்புத்தூர் டு சேலம் பைபாஸை ரீச் பண்ணிடலாங்க. அரை மணி நேரத்தில் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டையும் 15 நிமிடத்தில் திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷனையும் சத்தியமங்கலத்தை 1 ஹவர்லையும் ரீச் பண்ணிடலாங்க. சென்ட்ரான பிளேஸில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்கு. இது பழைய வீடுங்க. மொத்தமாக 4.5 சென்ட் இருக்குது. வாசல் வடக்கு பார்த்தும் இதில் இருக்கக்கூடிய வீடுகள் கிழக்கு பார்த்தும் இருக்குது. 22க்கு 90 சைஸுங்க. இது டைரக்ட் ஓனர் சேல் ப்ராப்பர்ட்டி. ஒரு கடையும் 2 வீடுகளும், இது போக பேக் சைடில் ஒரு வீடும் இருக்குது. பழைய வீடுங்கிறதுனால இடத்திற்கு மட்டுமே மதிப்பு போட்டிருக்கிறாங்க. கடைக்கு கமர்ஷியல் இபி சர்வீஸ் ஒன்று இருக்குது. அது போக இபி சர்வீஸ் தனியாக ஒன்று இருக்குது. நல்ல தண்ணீர் பைப் கனெக்ஷன் 2ம் உப்பு தண்ணீர் பைப் கனெக்ஷன் 1ம் இருக்குங்க. 4 பைக்குகள் பார்க் பண்ணுற அளவுக்கு இடம் வசதி உள்ளே இருக்குது. காரை அவுட் சைடில் பார்க் பண்ணிக்கலாங்க. வீடு நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. தற்போதைக்கு 15,000 ரூபா வாடகை வந்துட்டுருக்கு. ஒருவேளை நீங்கள் இதை டெமாலிஷ் பண்ணி புதுசாக கட்டணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கமர்ஷியல் பில்டிங் அல்லது வீடு இரண்டுக்குமே நல்ல ஒரு ரெண்ட் வருங்க. இந்த வீட்டிற்கு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்குறாங்க. அதாவது டிசம்பர் மாதம் 25ஆம் தேதிக்குள்ளே புக் பண்ணுறவங்களுக்கு இந்த வீட்டினுடைய மதிப்பிலிருந்து 4 லட்சம் ரூபா குறைச்சி தரப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வீட்டின் மொத்த விலை பார்த்திங்கன்னா 94 லட்சம். இந்த வீட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.